சிவபெருமான மனித உருவுல தரிசிக்க முடியும்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? சிவபெருமான் மனித உருவில் அருள் பாலிக்கிற ஒரே ஸ்தலம் தான் மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டில் இருக்க ஸ்வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவில். சிவபெருமானோட 5 முகங்கள்ல ஒன்றான அகோர முகத்திலிருந்து தோன்றிய அகோர மூர்த்தி தான் இந்த தலத்துல மனித உருவுல அருள் பாலிக்கிறாரு. சிவபெருமான அகோர மூர்த்தியாக காட்சி தருவதற்கு பின்னாடி ஒரு வரலாறே இருக்கு. ஜலந்திரன் மகன் தான் மருத்துவன். இவன் ஒரு அசுரன். சிவபெருமானை நோக்கி தவம் செய்து சிவபெருமான் கிட்ட இருந்து சூலாயுதத்தை பெற்றான். ஆனா அந்த சூலாயுதத்தை வச்சு தேவர்களை துன்புறுத்த ஆரம்பிச்சான். இதை அறிந்த சிவபெருமான் கோபம் கொண்டு நந்தி அனுப்பி வச்சாரு. ஆனா அந்த மருத்துவ அசுரன் நந்தி மீது மாய சூலாயுதத்தை ஏவ அந்த சூலாயுதம் நந்தியம் பெருமான் உடல்ல 9 இடங்கள்ல துளை போட ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்த சிவபெருமான் பயங்கரமான கோபம் கொண்டு அகோரமூர்த்தி வடிவம் எடுத்து மருத்துவ அசுரனை அழித்தார் அப்படிங்கிறது வரலாறு. இன்னைக்கும் இந்த கோவில இருக்க நந்தியோட உடல்ல 9 இடங்கள்ல துளை இருக்கிறத பார்க்க முடியும். இந்த